வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா, பொருந்துவன போமின் என்றால் போகா, இருந்து ஏங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைத்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? எவ்வளவுதான் வருந்தி அழைத்தாலும் கிடைக்கக்கூடாதவை கிடைக்காது. நமக்கு வரவேண்டியவற்றை வேண்டாம் என்று சொன்னாலும் அது வராமல் இருக்காது. இந்த உண்மையை உணராமல் மனதில் நினைத்து நினைத்து வேதனை அடைந்து இறுதியில் இறந்து போவதே மனிதனின் வேலையாகிவிட்டது என்கிறார் ஔவை பிராட்டியார்.